ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பொது வெளியில் நான் போட்டு உடைக்க வேண்டியது அவசியம் இருக்குது. எச்சரிக்கையாகவும் இருக்கட்டும்ன்றக்கான்னு சொல்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் நிறைய பேர் சுயஇன்பம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த சுயமாக இருக்கிற மனப்பான்மை எதில் மட்டும் இருக்கக்கூடாதுங்க, இதில் மட்டும் இருக்கக்கூடாது. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இல்லறம் நல்லறம் சித்த மருத்துவத்தின் மூலமாக நல்ல இல்லறத்திற்கான நேரடி தீர்வு. இன்றைய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, சுய இன்பம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? இது மில்லியன் டாலர் கொஸ்டின் போயிட்டே இருக்குது. இந்த டிபேட் வந்து முடியவே முடியாது, அப்படி போயிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, இதுதான் அதுதான்றதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களோட கையிலே விட்டேன். அதாவது சுயமாக முடிவெடுங்க. அந்த சுய இன்பத்தில் இருக்கிற முதல் வார்த்தையை நானே எடுத்துக்கிறேன். சுயமாக இப்போ நான் சொல்கிறத வச்சு நீங்கள் முடிவெடுங்க. நான் சொல்கிற தகவலை வச்சு மூணு தியரி சொல்ல போகிறேன். தியரி நம்பர் ஒன், ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு இன்னொரு பையன் இருக்கிறான். ரெண்டு பையனும் வளர்ந்து ஆளாகிறாங்க. ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கிறாங்க. ரெண்டு ட்வின்ஸ்னு கூட வச்சுப்போம். அந்த ட்வின்ஸில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சுயஇன்பம் பண்ணுது, இன்னொருத்தர் ட்வின்ஸு சுயஇன்பம் பண்ணவே இல்லை. வாழ்நாள் சுயஇன்பம்னா என்னென்னு தெரியாது. சரியா? இப்போ ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் நடக்குது, ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை பிறக்குது. சரிங்களா? அந்த ரெண்டு பேரோட பசங்க இருக்கிறாங்க. அது ஒரே வயதில் ஒரே நாளில் குழந்தை பிறக்குதுன்னு வச்சுப்போம். சரி, அந்த பசங்க ஸ்கூலில் படித்தா யார் நல்லா படிப்பாங்க அப்படிங்கிற நீங்கள் முடிவெடுப்பீங்க. அடுத்தது யார் ஸ்போர்ட்ஸில் நல்லா வருவாங்க, அதையும் நீங்கள் தான் சொல்லணும். யாருக்கு இம்யூனிட்டி பவர் நல்லாயிருக்கும், இதையும் நீங்களே சொல்லணும். இதை வச்சிங்கன்னா நீங்களே இதை முடிவு பண்ணிக்கலாம். சரியா? அடுத்தது ஏற்கனவே சொல்லியிருக்கோம் லட்டு தியரி. அது என்னன்னாக்கா, லட்டு சாப்பிட்டுட்டு காஃபி சாப்பிட்டா காஃபி இனிக்குமா அப்படின்னு போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் பேசியிருந்தோம். நிச்சயமாக இனிக்காது. இனிக்கிற காஃபி கூட இனிக்காது. கரெக்ட் தானே? இப்போது சுய இன்பம்ன்றது ஒரு இன்பம் தான், அதுலேயே தான் இன்பம் பேரே இருக்கே. சரிங்களா? செக்ஸில் நடக்கக்கூடியது இன்பம் தான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஆனால் இந்த இன்பத்தை பற்றிய மெமரி இருக்கிற வரைக்கும் இந்த அதாவது செக்ஸில் நடக்கக்கூடிய இன்பம் அதை உணர முடியுமா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. சரியா? ஏங்க அவர் அந்த காலத்தில் பண்ணார், இப்போ வந்து பண்ணாரு அப்படின்னா அதுவும் தான் மெமரியில் இருக்கும். ரெண்டாவது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பொது வெளியில் நான் போட்டு உடைக்க வேண்டியது அவசியம் இருக்குது. தொடர்ந்து நிறைய ஆண் நோயாளரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது மூலமாக தெரிஞ்ச தகவல் தான் இது. சமுதாயத்துக்கும் தெரியணும். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து இளம் வயதுக்குள்ளே வரக்கூடிய முன்னாடி இருக்கவங்களும் சரி, நடு வயதில் இருக்கவங்களுக்கும் எதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கட்டும்ன்றக்கான சொல்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் நிறைய பேர் சுயஇன்பம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
சரிங்களா? அது எதுக்குனாக்கா, ஒய்ஃபுக்கு முடியலைங்க அப்படிங்கிறது, வயசாகி போச்சுங்க, குழந்தைங்க பெருசாகிட்டாங்க, இப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்கிறது, ஈகோ கிளாஸ் சண்டை போட்டுட்டு எதுக்கு அவன்கிட்ட போயிட்டு நானே இருக்கிறேன் இப்படிங்கிறது. இந்த சுயமாக இருக்கிற மனப்பான்மை எதில் மட்டும் இருக்கக்கூடாதுங்க, இதில் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ அப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் மறுபடியும் என்ன வருது, அந்த கம்பேரிசன் வருது இல்லையா, அந்த லட்டு இந்த காஃபியை, அந்த காஃபியின் சுவையை ஒழித்து விடும். சரிங்களா? அப்போது இந்த சுயஇன்பம் வேணுமா வேணாமான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் தான் சொல்லிட்டேனே, நான் சொல்ல மாட்டேன்ட்டேன். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைக்கிள் ரேஸு, அதை வச்சு ஒரு புரிதல் வருவோம். இந்த செக்ஸுன்றது என்னென்னு கேட்டிங்கன்னா slow cycle race, slow cycle race, கரெக்டுங்களா? இந்த சுயன்பன்றது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நடக்கக்கூடிய சைக்கிள் ரேஸு. யார் எல்லைக்கோட்டை அடையிறாங்களோ அவங்களுக்கு சந்தோஷம், அதுக்கு முதல் பரிசு, அதுதான் சுயஇன்பம். யார் எல்லைக்கோட்டை கடைசியாக கடக்கிறாங்களோ அல்லது கடக்கவே இல்லையோ, கடைசி வரைக்கும் சைக்கிள் இருக்காங்களோ, அவங்க தான் இதில் ப பரிசு வென்றார்கள்னு அர்த்தம். சரிங்களா? இந்த சுயஇன்பம் பண்ணுறதுல என்ன நடக்குனாக்கா, ஹேபிச்சுவலாக அவுட் ஆக்கிறத வழக்கப்படுத்திகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அப்போது அந்த பழக்கத்தோட இதுக்குள்ள நுழையிறப்போ வந்து அவுட் ஆகிறத தவிர்க்க முடியாது. எப்படி டெஸ்ட் மேட்ச் பிளேயர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் விளையாட முடியாதோ, டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் பிளேயர் வந்து டெஸ்ட் மேட்ச் பார்க்கக்கூடாதோ, அதே தான். சரிங்களா? இது வந்து நமக்கு பொறுத்த மட்டும் தாம்பத்தியம் வந்து டெஸ்ட் மேட்ச், அதில் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் பிளேயரை வந்து உள்ளே அனுப்பிச்சோம்னா என்ன பண்ணுவான்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அவன் டெண்டன்சியே சுற்றணும் போல தான், சிக்ஸுக்கு சுற்றணும் போல தான் இருக்கும். சரியா? அப்போ அங்கே அவுட் ஆயிடுவான்றதான் அர்த்தம். ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இதை வச்சு மறுபடியும் என்ன சொல்ல போகிறேன், பண்ணலாமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னாக்கா, புரிதலோடு எதையும் செய்யுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இதை வந்து ஆகும் ஆகாதுன்னு சொல்லாமல் நிறுத்துறேன்னாக்கா, எது கேட்டாலும் விதண்டவாதம். சரிங்களா? இப்போ ஒரு நல்ல கருத்தை சொன்னோம்னா சரின்னு கேட்டால் தான் என்ன, சரிங்களா? எத்தனையோ பெரியவங்க சொல்லி வச்சதை தான் சொல்ல போகிறோம். அதை வந்து சரின்னு கேட்டால் தானே. இந்த சயின்டிஃபிக்குன்னு ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு அதை வச்சு பல வருடங்கள் பல மில்லியன் வருஷமாக புரிஞ்சு வச்சதை ஒரு புரிதலை ஒரு கொஞ்ச நாளில் ஒரு சயின் சயின்டிஃபிக்கலாக வந்து ஒரு புரிதல் வச்சு அதை கம்பேர் பண்ணி இது தப்பு அது தப்பு, இந்த தரவுகள் இப்படி இருக்குது அந்த தரவுகள் அப்படி சொல்லுதுன்னு குழப்பிக்கக்கூடாது. உண்மையிலேயே லாஜிக்காக யோசிங்க. நான் இப்போ மூணு சொன்னேன் இல்லையா, மூணை வச்சு யோசிங்க, யோசித்து முடிவெடுங்க. சயின்டிஃபிக்குன்றதை தூக்கி போடுங்க. சரிங்களா? அறிவு சொல்லாததை எந்த அறிவுன்னு சொல்லாதுன்றதை நான் வச்சுக்கோங்க. தவிர வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிமுறைன்னு இருக்கு இல்லையா, வாழ்வியல் நெறிமுறை என்னன்னாக்கா, ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வாழ்வியல் நெறிமுறையில் இருக்கிறப்ப, கட்டுக்கோப்புன்னு வேணாம், ஒரு நார்மலான வாழ்வியல் நெறிமுறையில் இருக்கிறப்ப என்னன்னாக்கா, அது நம்ம ஒரு முன்ன காலத்தை எடுத்துக்குவோம். ஒரு பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பாங்க. பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கணும்னு கிடைக்க பிடிக்கிறதெல்லாம் இல்லை. அவங்க வந்து ஒரு குருகுலத்தில் படிப்பான் இந்த பையன். அப்போ வந்து அங்கே வந்து நாற்பது ஐம்பது மாணவர் இருப்பாங்க. இவனுக்கு தனி அறையெல்லாம் இருக்காது, தனியாக குளிக்க முடியாது, தனியாக பாத்ரூம் போக முடியாது, வீடியோ, டிவி, ஃபோனு, மொபைலு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ அப்போது தேவையில்லாத பால்வியல் சிந்தனை வராது, பெண்களை எங்கேயும் சும்மா எல்லாம் பார்க்கவும் முடியாது. அப்போ அவன் இருப்பான். இப்போ இந்த சுயன்பம்ன்றதே இருக்காது. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் அவன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறான். அவன் பிரம்மச்சாரினே தெரியாமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறான். சரிங்களா? ஸோ அப்போது இது முடித்த காலம் இருக்கு இல்லையா, அதுக்கடுத்து கிரகஸ்தன், அதாவது குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போகிறான் இல்லையா. அப்போ போகிறப்போ அந்த அந்த பெண்ணாகட்டும், அந்த கிடைக்கக்கூடிய தாம்பத்திய சுகமாகட்டும் எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிரமிப்பு எப்படி இருக்கும்ட்டு கற்பனை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்கும். ஒரு மாதமாக சாப்பிடாதவனுக்கு ஒரு கொஞ்சோண்டு ஜூஸ் கொடுத்தா எப்படி இருக்கும்? முழு பிளேட் பிரியாணியே போட்டால் எப்படி இருக்கும்? அந்த சுவை எப்படி இருக்கும்? ஸோ அதுதான் அந்த இது. இப்போ நடக்கிறது என்னன்னாக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்றான். இவர் வந்து வீடியோவில் எல்லாத்தையும் பார்க்குறாரு. எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மைண்டு ஃபுல்லாக, அதாவது உலகத்தில் வந்து பார்க்கக்கூடாததெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு, அதன் மூலமாக சுயமும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது அங்கே ஒரு படிக்கரையில் ஒரு பெண்ணு இருக்கிறா. அந்த பெண்ணோட உறவு வைக்கிறதுக்காண்டி போகிறான். மனைவின்ற பேர், என்ன ஆசை வரும், என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எல்லாம் தான் பார்த்தாச்சே. ஸோ சுவராசியம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து வாழ வேண்டியிருக்கும். அப்போது பிரம்மச்சாரிய டைமில் இவன் வந்து கிரகஸ்த மாதிரி இருந்துடுறான். இப்போ கிரகஸ்தனாக இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்பவும் பார்த்தீங்கன்னா மொபைல் நோண்டிட்டு இல்லாட்டி ஏதோ ஃபோன் பார்த்து கேம் விளாண்டு கிக்கி கிக்கின்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ எப்போ எதாக இருக்கணுமோ அப்போ அதை செய்கிறது இல்லாதனால செய்ய வேண்டிய காலத்தில் செய்யாமல் இருக்க வேண்டிய சூழலுக்கு வந்துடும். இதுவும் அந்த பக்கம் வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கும், இந்த பிள்ளையும் இந்த பக்கம் வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கும். இப்படி என்ன வாழ்க்கை? பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிமுறையே அதுக்கான டெஸ்டிங்காகவும் இருக்கும், அதுக்கான தீர்வாகவும் இருக்கும், அதாவது வைத்தியமாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாம்பு கடிச்சிருச்சுன்னு வச்சுப்போம். siddha மருத்துவ மூலிகையில் கொடுப்போம். கொடுக்கப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வாயில் வச்ச உடனே பயங்கர இனிப்பாக இருக்கும். நல்ல விஷமுள்ள பாம்பாக இருந்தால் இனிப்பாக இருக்கும், விஷமில்லாத பாம்பாக இருந்தால் கசப்பாக தான் இருக்கும், பயங்கர கசப்பாக இருக்கும். ஸோ இப்போது இது வந்து டெஸ்ட்டு, இந்த மருந்து அந்த நோய் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருச்சு. இப்போ அடுத்தது தொடர்ந்து அதே மருந்து அப்படியே கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு நாலஞ்சு நிமிஷம் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கப்போ அந்த மருந்தோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு வந்து பயங்கர தித்திப்பாக இருந்த இனிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கசப்புக்குள்ளே வரும். அது கசப்பு அதி கசப்பாக மாறும். அந்த அதி கசப்பு வந்தோடனே ஓட்டுன்னு வந்து மொத்தமாக வாந்தி எடுக்கும், மொத்தமாக வெளியே வந்துடும். நல்லா தெரிஞ்சுங்க, பாம்பு கடிச்சது பேரண்டல் ரூட்டில். ஆனால் வாந்தி வந்தது வயிற்றுல. அது எப்படி வந்து விஷம் போகணும்னு எல்லாம் கேட்கக்கூடாது. அப்படி தான் போகுது, போயிட்டு தான் இருக்குது. சரியா? மொத்தம் வாந்தியாகும், விஷம் தணிஞ்சிரும். சரிங்களா? தணிஞ்சிரும். அந்த தணிஞ்சது பார்த்தீங்கன்னா மொத்தம் பாதிப்பும் இல்லாமல் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வரதை நம்ம பார்க்குறோம். அது மாதிரி தான் இந்த டெஸ்டிங்கை என்ன இருக்க போகுதுனாக்கா, சுயஇன்பம் வந்து டெஸ்டிங்காக இருக்க போகுது. அந்த சுயஇன்பம் பண்ணாமல் இருக்கிறதுனால என்ன டெஸ்ட்டு நடக்க போகுதுனாக்கா, இவர் கல்யாணத்துக்கு அப்புறம் தாக்கு பிடிப்பாரா இல்லையான்றதை இப்பயே கண்டுபிடிச்சிடலாம். எப்படிங்க அப்படின்னா, தூக்கத்தில் அவுட் ஆகிறது வச்சு நம்ம ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் பண்ணலாம். ஒரு பத்து இருபது நாளுக்கு ஒரு வாட்டி அவுட் ஆகுது, இருபது நாளுக்கு ஒரு வாட்டி அவுட் ஆகுது, நாற்பது நாளுக்கு ஒரு வாட்டி, நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு வாட்டி அவுட் ஆகுது அப்படின்னு வச்சுப்போம். அந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் அவுட் ஆகுது அப்படின்னா எந்த சுயன்பமும் இடையில பண்ணாத பட்சத்தில் அவர் நிச்சயமாக அவர் நேரம் தாக்கு பிடிப்பார். ஸோ அப்போ அந்த டெஸ்ட்டும் அதுதான், ட்ரீட்மெண்ட்டும் அதுதான். என்ன ட்ரீட்மெண்ட்டு? ஸோ சுயன்பமே பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் என்ன நடக்கும், அந்த தாக்கு பிடிக்கிற நேரம் வளரும். சரிங்களா? ஸோ அப்போது இது எவ்வளோ முக்கியமானதுன்றதை புரிஞ்சுக்கணும். கடைசி வந்து நான் என்ன தான் சொல்ல வரேன், நீங்களே முடிவெடுத்துங்க நீங்களே முடிவெடுத்துங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் இதில் நிச்சயமாக நல்ல முடிவெடுங்க. அது வந்து நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டிய நேரத்தில் பிரம்மச்சாரத்தை கண்டுபிடிக்கணும். சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதா இதோட அடிப்படை. நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.